الله أكبر الله أكبر الله أكبر الله.
எந்த விதமான நிழலுமே இல்லாத மறுமையுடைய நாளையில் அல்லாஹு தாலா சில மனிதர்களுக்கு அல்லாஹுடைய நிழலை கொடுப்பான். எந்த விதமான நிழலுமே இல்லாத மறுமையுடைய நாளையில் மக்களெல்லாம் அங்கலாய்த்துக் கொண்டிருக்கின்ற அந்த நாளையில் சூரியன் மிக சமீபமாக தன்னுடைய தலைக்கு கிட்டே கொண்டு வந்து வைக்கப்படுகின்ற அந்த நாளையில் மனிதன் செய்த பாவத்துக்கு ஏற்ப அவனுடைய பாவத்தினால் உடம்புகளிலே இருந்து வேர்வை கொட்டா கொட்ட நட்டி சிலருடைய பாவத்தின் அகோரம் முடங்கால் வரைக்கும், இடுப்பு வரைக்கும், தோள் வரைக்கும், கழுத்து வரைக்கும் சிலர் பாவத்தினால் அவர்களுடைய உடம்பிலே இருந்து வேர்வைகள் கொட்டா கொட்டன்ன கொட்டி அந்த வேர்வையிலே தத்தளித்துக் கொண்டிருக்கின்ற அப்படிப்பட்ட பயங்கரமான மறுமையுடைய நாளையில் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் சில மனிதர்களுக்கு அல்லாஹ் நிழலை கொடுக்கிறான். அதிலே ஒரு மனிதர் யார் தெரியுமா? ரஜுலுன், ஒரு மனிதர், ذكரல்லாஹ், அல்லாஹுவை ஞாபகப்படுத்தினார், அல்லாஹுவை அவர் ஞாபகமூட்டினார். ஹாலியன், தனிமையிலே இருந்து, தன்னம் தனியாக இருந்து அல்லாஹுவை நினைக்கிறான், அல்லாஹுவை பயப்படுகிறான், அல்லாஹ்வுடைய குதிரத்தை நினைக்கிறான், அல்லாஹ்வுடைய தண்டனையை பற்றி அவன் நினைக்கிறான். அப்படிப்பட்ட மனிதன் அல்லாஹுவை நினைத்து அல்லாஹ்வுடைய அச்சத்தினால் அவனுடைய கண்களிலே இருந்து கண்ணீர் வருகிறது. அப்படிப்பட்ட மனிதனை அல்லாஹு தஆலா நாளை மறுமையிலே அல்லாஹ்வுடைய நிழலை கொடுக்கிறான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை பார்க்கிறோம். இந்த கண்ணீர் துளிக்கு என்ன பெருமதி தெரியுமா? அல்லாஹுவை நினைத்து அல்லாஹ்வுடைய அச்சத்தினால் அழுகின்ற கண்களிலே இருந்து சொட்டு தண்ணீர் வடிகிற போது அந்த கண்ணுடைய மனிதனுக்கு அல்லாஹு தஆலா கொடுக்குகின்ற கண்ணியம் என்ன தெரியுமா தோழர்களே? அந்த மறுமையுடைய நாளையில் அல்லாஹ் இந்த மனிதனை எல்லோருக்கும் மத்தியிலே கண்ணியமான ஒரு மனிதனாக, நிழல் பெறுகின்ற மனிதனாக அல்லாஹு தஆலா தனிமையில் இருந்து இறைவனை அஞ்சியதினால், அல்லாஹுவை பயப்பட்டதினால் அந்த மனிதனுக்கு அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அந்த மறுமையில் நிழலை கொடுக்கிறான் என்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த நிழலை பெற்ற மக்கள் எல்லோருமே சுவர்க்கவாதிகள் தோழர்களே.
மறுமையில் அந்த நிழலை பெற்ற மக்கள் எல்லோருமே சுவர்க்கவாதிகள். அப்படி என்றால் இந்த கண்ணீர் துளியுடைய பெருமதி என்ன தெரியுமா? அந்த கண்ணீர் துளியை விட்ட மனிதனுக்கு சுவர்க்கம் உண்டு என்பதுதான் அதனுடைய அர்த்தம் என்பதை மறந்துவிடக் கூடாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், இது திருமிதியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இமாம் அல்பானி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இதை சஹீஹ் என்று சொல்கிறார்கள். 1639வது ஹதீஸாக இது திருமிதியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சமயத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகூல், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல நான் கேட்டிருக்கிறேன். ஐ நானி, இரண்டு கண்கள், லா தமஸ்ஸஹுமா அன்னார், அந்த இரண்டு கண்களையும் நரக நெருப்பு தீண்டாது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை நான் கேட்டிருக்கிறேன். அதிலே ஒன்று ஐனுன் பக்கத் மின் ஹஷ்யத்தில்லா, ஒரு கண், ஒரு கண்ணை சுமந்த மனிதன் எப்படிப்பட்டவன் தெரியுமா? அல்லாஹ்வுடைய அச்சத்தினால், அல்லாஹ்வுடைய பயத்தினால் அழுகின்ற கண்ணுக்கு சொந்தக்காரன். அப்படிப்பட்ட மனிதனுடைய கண்ணை நரகம் தீண்டாது என்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னும் ஒரு மனிதர் அல்லாஹ்வுடைய பாதையிலே பாதுகாப்பதற்காக வேண்டி கண் விழித்துக் கொண்டிருக்கிறாரே, அந்த மனிதனுடைய கண்ணையும் நரகம் தீண்டாது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இந்த கண்ணினால் அல்லாஹுவை நினைத்து விடுகின்ற சொட்டு தண்ணீருக்கு என்ன பெருமதி என்று கேட்டால், என்ன அந்தஸ்து என்று கேட்டால், மறுமையிலேயே அந்த கண்ணை, அந்த கண்ணீரை சிந்தியதினால் நரகம் அந்த கண்ணுடைய மனிதனையும் அந்த கண்ணையும் தீண்டாது என்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு சொட்டு கண்ணீருடைய பெருமதி என்ன தெரியுமா? நரகத்திலிருந்து பாதுகாப்பு பெறுகின்ற ஒரு வல்லமையும் அந்தஸ்தும் நிறைந்ததுதான் என்பதை நானும் நீங்களும் மறந்துவிடக் கூடாது. இந்த உலகத்திலேயே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழுதிருக்கிறார்கள், சஹாபாக்கள் கண்ணீர் வடித்திருக்கிறார்கள், தாபீன்கள் கண்ணீர் வடித்திருக்கிறார்கள். ஆனால் நாங்கள் இந்த உலகத்தில் கண்ணீர் வடிப்பதெல்லாம் இந்த உலகத்திலே இருக்குகின்ற மாயஜாலைகளுக்காக, இந்த உலகத்திலே இருக்குகின்ற ஏமாற்று வித்தைகளுக்காக, இந்த உலகத்திலே இருக்குகின்ற துன்பங்களுக்காக, இந்த உலகத்திலே இருக்கின்ற பாசங்களுக்காக, இந்த உலகத்திலே இருக்குகின்ற பொருளாதாரங்களுக்காக என்பதை தவிர, அல்லாஹ் அருள் செய்தவர்களை தவிர வேறு எதற்காகவும் நாங்கள் கண்ணீர் வடிப்பது கிடையாது. தோழர்களே, நான் கேட்கிறேன்.
إلا الله لا إله.